வழங்குபவர்கள் Modfun from JFA, world class furniture.
வணக்கம்.
நமஸ்காரம்.
உங்களை சந்தித்து உரையாட என்னை அழைத்ததற்கு முதலில் என்னுடைய நன்றி. இந்த அழைப்பு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று கேட்டால், நான் உங்களுடைய வகுப்புகளுக்கு வந்ததில்லை, உங்களை அதிகம் படித்ததில்லை, உங்களுடைய உரைகளை கேட்டதில்லை. ஒன்றிரண்டு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் வீடியோக்களையும் பார்த்திருக்கிறேன். ஆனாலும் என்னை நீங்கள் அழைத்திருக்கிறீர்கள் உரையாட என்பது எனக்கு வியப்பையும் மகிழ்ச்சியும் தந்தது.
அதுக்கு தானே என்ன கேள்வி வச்சுருக்கீங்க நீங்கள்?
வியப்பையும் மகிழ்ச்சியும் தந்தது. இன்னொரு கோணத்தில் நீங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் தளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், நான் ஒரு டெம்பரல் தளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். எனவே நம்முடைய இருவருடைய கருத்துக்களும் எங்காவது ஒரு இடத்தில் சந்திக்குமா என்பது ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம். இங்கே இருக்கிற பலரை போல உங்களை நான் அதிகம் படித்ததில்லை என்பதனால் என்னால் உங்களை சத்குரு என்று அழைப்பது சற்று சிரமமாக இருக்கும் எனக்கு. அதனால் உங்களை எப்படி அழைப்பது என்றும் எனக்கு தெரியவில்லை. அதனால் எந்தவித அழைப்பும் இல்லாமலே நாம் பேசிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நான் இங்கு கேட்கப் போகிற கேள்விகள் எல்லாம்
நான் சத்குருன்னா என்னன்னு சொல்லிடுவேன். அதுக்கு அர்த்தம் சத்குருன்னா அர்த்தம் என்னென்னா எழுத்து படிப்பு தெரியாத குருன்னு.
சொல்லுங்களேன்.
அதனால சுக்குமாக சொல்லிக்கலாம்.
இல்லை, நான் கேள்விப்பட்டது குரு என்ற சொல்லுக்கு இருளை அகற்றுபவர் என்று ஒரு அர்த்தம் உண்டு என்று சொல்வார்கள்.
கு என்றால் இருள், ரு என்றால் சமஸ்கிருதத்தில் அகற்றுவது.
அப்படின்னு நான் டியூப்லைட்டை நினச்சிக்க வேண்டாம். நீங்கள்
இல்லை, நீங்கள் டியூப்லைட்டாக இருந்தாலும் வரவேற்கத்தக்கது. ஏன்னா தமிழ்நாடு மிகப்பெரிய பவர் கட்டை இப்போ சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நான் உங்களிடத்தில் கேட்க போகிற கேள்விகள் எல்லாம் இளைஞர்கள் உங்களிடத்தில் கேட்க விரும்புகிற கேள்விகள். நான் இங்கு வருவதற்கு முன்பு சில இளைஞர்களோடு உரையாடி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் உங்களை பற்றி என்ற அந்த கேள்விகளோடு வந்திருக்கிறேன். அதில் என்னுடைய கேள்விகளும் இருக்கிறது. ஏனென்றால் நானும் என்னை இளைஞன் என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறேன்.
என்ன இது கொடுத்தீங்கன்னு கேட்குறேன்.
என்னுடைய முதல் கேள்வி, இந்தியா என்பது ஒரு ஞான பூமி. அது நிறைய சிந்தனையாளர்களை, ஞானிகளை உலகிற்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் இப்போது ராமகிருஷ்ணர் போன்றவர்கள், அரவிந்தர் போன்றவர்கள், ரமணர் போன்றவர்கள் உங்களைப் போல ஊர் ஊராக சென்று மக்களை பார்த்து பேசியது என்பது கிடையாது. அவர்கள் ஊடகங்களில் பேட்டி கொடுத்தது என்பது கிடையாது. ஒரு Flex board வைத்துக்கொண்டோ ஒரு போஸ்டர் வைத்துக்கொண்டோ தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டது கிடையாது. ஆனால் நீங்கள் அவற்றை செய்கிறீர்கள் அல்லது செய்கிறவர்களை ஊக்குவிக்கிறீர்கள். அது ஏன்? ஞான மார்க்கம் என்பது வியாபாரத்தில் இறங்குவது என்பது நல்லதா?
ரமணர் Flex board போடல என்னத்துக்குன்னா, அப்போ ஃப்ளெக்ஸ் இல்லை. அந்த காலத்தில் அவர் கையில் என்ன இருந்ததோ அது வச்சு மக்களுக்கு எப்படி அவர்கிட்ட இருக்கிறது சேர்த்தணுன்றதுக்கு அவர் முயற்சி பண்ணாங்க. அந்த காலத்தில் அவர் கையில் என்ன வசதி இருந்ததோ அதில். புத்தர் ஒரு ஒரு கிராமத்துக்கு ஒரு கிராமத்துக்கு 40 வருடம் சுற்றுனாங்க. என்னத்துக்குன்னா அவருக்கு டெலிவிஷன் கிடையாது, ரேடியோ கிடையாது, ரெக்கார்ட் பண்ணி சிடி அனுப்ப முடியாது, இல்லை இன்டர்நெட்டில் சொல்ல முடியாது. இதனால் அவர் அவருடைய சீடர் சுற்றுனாங்க. நம்ம மக்களும் சுற்றுறாங்க. ஆனால் இப்போ தொழில்நுட்பன்றது இருக்குது. தொழில்நுட்பன்றது அது ஒரு கருவி மட்டும்தான். நன்மைக்கு உபயோகப்படுத்த முடியும், கெடுதலுக்கு உபயோகப்படுத்த முடியும். Flex board போடுறதுனாலையோ இன்னொன்னாலேயோ எனக்கு ஒன்றும் கிடைக்கல. இது எப்படின்னா, பிரத்தியொரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையை ஒரு உயர்ந்த நிலை கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அது மனப்பூர்வமாக இருக்குதோ தெரியாமல் இருக்குதோ, ஆனால் எங்கே இருந்தாலும் அடுத்தபடி போகணுன்ற ஆர்வம் எல்லாருக்கும் இருக்குது. அடுத்தபடியாக நான் என்ன நினச்சிக்கலாம், இப்போதுக்கு அவனுடைய மனத்தில் இப்போது நான் 10,000 சம்பாதிச்சிருந்தா 20,000 வந்தால் அடுத்தபடின்னு நினச்சிக்கிறான். ஆனால் அவனு 20,000க்கு ஆசைப்படலை, இல்லை வீடுக்காக ஆசைப்படலை, நல்லா வாழணுன்றது வாழ்க்கையில் ஒரு அடுத்தபடி வேணும்னு ஆர்வம்.
இது நாம் இல்லை, வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சு போனப்புறம் 70 வயசு 80 வயசுக்கு அப்புறம் பார்க்க முடியும். எவ்வளோ சேர்த்துனாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் வாழ்க்கைன்றவுடைய குவாலிட்டி நம்ம உள்ளத்தில் தான் இருக்குது. நம்ம உள்ளம் எப்படி நடக்குதோ இப்போது அதுதான் நம்ம வாழ்க்கையுடைய ஒரு குவாலிட்டி. இந்த குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கணுன்றது பிரத்தியொரு மனிதனுக்கு இருக்குது. ஆனால் எப்படின்னு தெரியாமல் இருக்கிறான். இப்படி எப்படின்னா எல்லாருக்கும் தாகம் இருக்குது, தண்ணி எங்கே இருக்குதுன்னு தெரியல. நம்மக்கிட்ட இங்கே தண்ணி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த பானை முழுக்கமாக இவருக்கெல்லாம் தாகமாக இருக்குது, நாம் சும்மாவே உட்காந்துக்கிறோம். இல்லை நான் அப்படி இல்லை, Flex board போடுவேன், இங்கே தண்ணி இருக்குது வாங்கன்னு. அப்படி இங்கே படிப்பு இல்லாதவங்க படிக்க தெரியல நான் எழுதுதுன்னா கத்திட்டு சொல்லுவேன். அப்படியே கேட்கலன்னா இந்த மாதிரி மைக்ரோஃபோன் வச்சு கத்திக்குவேன். என்னத்துக்குன்னா தண்ணி இருக்குது, தாகமாக இருக்கிறவங்க சும்மா சுற்றி அலைஞ்சே இருக்கிறாங்க, சொல்லாமல் உட்காந்து அதே ஒரு பெரிய குற்றம் தானே.
அது ஒரு குற்றமா என்று எனக்கு தெரியல. ஏன்னா இப்போது ரமண மகரிஷி இருந்தபோது நீங்கள் தொழில்நுட்பம் இல்லை என்று சொல்கிறீங்க.
இல்லை, அவர்
அப்போ அந்த அளவில் ஒரு தொழில்நுட்பம் இருந்தது. இப்போ வந்து அரவிந்தரும் பாரதியாரும் ஒரே இடத்துல தான் வசித்தாங்க, ஒரே ஊரில். பாரதியார் ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தார். அரவிந்தர் அவரை தினமும் சந்திக்கக்கூடியவராக இருந்தார். உங்கள் பத்திரிகைகளை என்னை பற்றி எழுதுங்கன்னு அவர் கேட்டதாக வந்து வரலாறுகள் இல்லை. இப்போ ரமணர் வந்து அவரை பற்றி தன்னை பற்றி சொல்லிக்கொள்ளவில்லை என்றாலும் கூட பால் பிரண்டன் வந்து வெளிநாட்டிலிருந்து அவரை பார்ப்பதற்காக தேடி வந்தார்.
அப்போ அவர் வேண்டாம், நீ என்னை பற்றி எழுதக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும் தானே.
சமர்செட் மாம் அவர்
நான் என்னை பற்றி ஒன்றும் எழுத வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை. என்னத்துக்குன்னா அவருக்கும் ஆர்வம், மக்களுக்கு சேரணும் இதுன்ற ஆர்வம் இருக்குது தானே.
இல்லை, அது தவறு என்று நான் சொல்லலை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து வந்து உங்களுக்கு புரிகிறதா என்று நான் கேட்கிறேன்.
கட்டாயமாக புரியுது. அது புரியாமல் என்ன, ஆபத்து எல்லாத்துலேயும் இருக்குது. ஆபத்து இருக்கிறது என்ன வாய்ப்பு விட்டுடலாமா? வாய்ப்பு இது எனக்காக வாய்ப்பு இல்லை. எனக்கே நான் கண்ணு மூடினா முடிஞ்சு போகுது என் வாழ்க்கை. கண்ணு மூடி இப்படி உட்காந்தா கடைசி க்ஷணத்து வரைக்கும் இப்படியே உட்காந்துடுவேன் நான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணி இருக்குது, தாகமாக இருக்கிறவங்க கண்ணு மூடி உட்காந்துக்க முடியும். ஒரு நேரம் வந்து அது பண்ணிவிடுவோம். அது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே தாகம் நீங்கிட்டோன்ற ஒரு ஆர்வம், அவ்வளோதான். மக்களுக்கு ஆர்வம் இருக்கிறதுனால. இல்லைன்னு அவருக்கு ஆர்வம் இல்லை, நமக்கு தாகமாக இல்லைன்னு சொன்னால் நான் பாட்டு நான் கண்ணு மூடி உட்காந்துக்கிறேன், எனக்கு என்ன.
அப்புறம் பொதுவாக வந்து ஒரு விஷயத்தின் மேலே
இது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாமா? இது மார்க்கெட்டிங்கு
தாராளமாக பேசலாம். இல்லை, இதை பற்றி நான் பேசுறவங்களுக்கு ஒரு வேளை இவ்வளோ பேருக்கு சங்கடமாக இருக்குமோங்கிறதுனால தான் நான் அதை குறைத்து பேசுகிறேன்.
இல்லை இல்லை, அதுக்கு என்ன, அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை. மார்க்கெட்டிங்கன்னு சொல்லிடலாம், என்ன அதுக்கு பிரச்சனை?
கட்டாயமாக மார்க்கெட்டிங் தான், அதை பற்றி ஒன்றும் சந்தேகம். Marketing is not a bad thing. ஒரு முதல் இது 30 ஒரு இது this is 31st year for us. முதல் 18-20 வருஷம் நாம் எந்த விதமான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது. ஒரு ப்ரோஷரை ஒரு பேனரை நான் போடல, ஒரு எங்கேயோ ஒரு ப்ரெஸ் இன்டர்வியூ கொடுக்கல, ஒரு டெலிவிஷனில் போகல. வேணும்னு நான் banned, it was not allowed. ஆனால் இந்த 10 வருடத்தில் 12 வருடத்தில் ரொம்ப சத்தம் போடுவோம். என் முகம் பார்த்து பார்த்து சென்னையில் உங்களுக்கு எரிச்சல் வருதோ என்னமோ, எங்கே பார்த்தாலும், எந்த பஸ் மேலே பார்த்தாலும் ஆட்டோவில் பார்த்தாலும்
ஆனால் உங்களோடது ஒரு விதமான ப்ளசண்ட்டான முகம், எரிச்சல் வராது வந்துட்டு. ஆனால் அந்த அந்த விளம்பரம் தேவையாங்கிற கேள்வி வருமானா?
இல்லை இப்படி பண்ணுறாங்க. எதுக்கு பண்ணுறாங்கன்னா, இந்த 10-12 வருஷத்தில் நாம் பல சோஷியல் மூமெண்ட் ஆரம்பிச்சிட்டோம். ஆன்மீகத்துக்காக ஒன்றும் அட்வர்டைஸ்மெண்ட் தேவையில்லை எனக்கு. இப்போ கூட இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாமே யாரே எந்த கிளாஸுக்கு வந்திருந்தாலும் அட்வர்டைஸ்மெண்ட்னால வந்தவங்க ஒரு 5% கூட கிடையாது. மித்தவங்க எல்லாம் அவருக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் உணர்ந்தாங்க, அவருடைய ரிலேட்டிவ்ஸோ நண்பரோ யாரோ ஒருத்தர் உணர்ந்தாங்க, அவர் வந்து சொன்னதுனால தான் அவர் வந்திருக்கிறாங்க.
இல்லை, அப்போது அட்வர்டைஸ்மெண்ட் தேவையில்லையே, இந்த மாதிரி அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கலாமே.
எதுக்கு? இல்லை இல்லை, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த சோஷியல் மூமெண்ட் ஆரம்பித்தப்புறம் நமக்கு ரொம்ப தேவை சப்போர்ட். இப்போது ஒரு 32,000 குழந்தைக்கு எஜுகேஷன் நடக்குது. தோராயமாக 2 கோடிக்கு நெருக்கமாக மரம் நட்டிருக்கிறோம். பலவிதமான செயல் நடக்குது உலகம் முழுக்கமாக. தமிழ்நாட்டிலே இதெல்லாம் நடந்திருக்குது. இதுக்கு எல்லாமே உதவி இல்லாமல் நடக்காது. இந்த 10-12 வருஷத்தில் தான் இவ்வளோ சத்தம். நாம் முதல் 20 வருஷம் ஒரு சத்தம் நான் பண்ணல. என்னதுக்குன்னா ஆன்மீகத்துக்காக, ஆன்மீக செயலுக்கு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் தேவையில்லை, எப்படியும் வருவாங்க. அது இல்லாமல் நான் ஏதோ ஒன்று பிளான் போட்டிருந்தேன், அதை அந்த அளவுக்கு வந்தால் அங்கே முடிச்சு சும்மா இருக்கணும்னு. ஆனால் மக்களுடைய ஆர்வம் பார்த்தா நான் கற்பனை பண்ணதுக்கு மேலே இருக்குது, அப்பாற்பட்ட நிலையில் இருக்குது. இவ்வளோ ஆர்வம் உலகம் முழுக்கமாக ஒரு இடத்துல இல்லை. இது பார்த்தப்போ நாம் சும்மாவே இருக்கிறது சரியில்லை நாம் பண்ணுறோம். இது அடிப்படையாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்த ஈசா மையம்ன்றது ஒரு 3000 மக்கள் ஃபுல் டைம் வாலண்டியர்ஸாக இருக்கிறாங்க. தோராயமாக ஒரு 30 லட்சம் மக்கள் பார்ட் டைம் வாலண்டியர்ஸாக இருக்கிறாங்க. யாருக்கும் ஒரு காசு இதனாலே சம்பாதிக்கிற மாதிரி இல்லை. என்னை சேர்த்தி nobody earns any money from this. எல்லாருமே இங்கே வரணுன்னா, இந்த ஃபங்க்ஷன் நடக்கணுன்னா சென்னையில் அவருடைய பணம் செலவு பண்ணி நடத்துகிறாங்க. ஃபவுண்டேஷனில் ஒன்றும் பணம் கொடுக்கல.
எல்லாமே இப்படி தான் நடக்குது எங்கே போனாலும். எதுக்கு இவ்வளோ ஆர்வமாக மக்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க? அவருக்கு மதிப்பாக, அவருக்கு ஒரு நன்மையாக இருக்குது, இன்னொரு 10 பேருக்கு அது சேரணும்னு ஒரு ஆர்வம் இருக்குது. இப்போது எந்த விதமான மார்க்கெட்டிங் பண்ணலன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் யாரோ ஒருத்தர் வந்தாங்க, இப்போவே சொல்கிறாங்க, இது என்ன சத்குரு நமக்கு தெரியவே இல்லையே இப்படி இருக்குதுன்னு, 20 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சொல்லியிருக்கலாமே நீங்கள், இன்னும் எவ்வளவோ லட்ச பேர் எனக்கு வந்து சொல்கிறாங்க இதே வார்த்தை. அப்படின்னு என்னென்ன பிரச்சனை என்னென்னா, நாம் பேசலை சத்தமாக. இப்போது சத்தமாக பேச தேவை வந்திருக்குது. என்னத்துக்குன்னா, இப்போது உலகத்தில் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உலகத்தில் தொழில்நுட்பங்கள் எல்லாம் மெத்திமேறி போயிடுச்சு. எப்போவுமே மனிதனுக்கு எப்பவுமே இல்லாத ஒரு சக்தி இப்போ இருக்குது. ஒரு சாமானிய மனிதனை ஒரு சூப்பர்மேனே சொல்லிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி சும்மா கையில் இதை இப்படி வச்சு அமெரிக்காவில் இருக்கிறவங்க கூட யார் கூட பேசுனா நீங்கள் சூப்பர்மேன் தானே. இப்போ எல்லோரும் ஆயிட்டாங்க அப்படியே சூப்பர். இவரெல்லாம் இப்படி சூப்பர் ஆகிறது உள்நிலையில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் வெளிநிலையில் ரொம்ப திறமை வந்துருச்சுன்னா இதனால் ஒரு அழிவு வந்துடும் நமக்கு. எப்போ வெளிநிலையில் இவ்வளோ சக்தி வளர்ந்துருச்சோ உள்ளத்தில் ஒரு வளர்ச்சி தேவை. அந்த உள்ளத்தில் வளர்ச்சி உருவாக்குறதுக்காக சமூகத்தில் எந்த விதமான கருவி இல்லை. நம்ம கல்வின்றது சும்மா உணவு சம்பாதிக்கிறதுக்காக தேவையான கல்வி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. உள் வளர்ச்சிக்காக எங்கே கல்வி நடக்குது? எந்த கல்வி என்ன வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சா பிழைப்புக்காக தான் இருக்குது வெறும். இன்னொன்று, இப்போ கூட இவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்துருந்தாலும் பாதி பேர் இன்னும் ஒரு நேரம் கூட சரியாக சாப்பிடல உலகத்தில். இது உணவு இல்லாததுனால இல்லை. இந்த 2011 தோராயமாக ஒரு 18 பில்லியன் மக்களுக்கு தேவையான உணவு நாம் தயார் பண்ணியிருக்கிறோம் இந்த உலகத்தில். நாம் இருக்கிறது 7 பில்லியன் தான். அப்படி இருந்தாலும் பாதி பேர் சாப்பிடல. இப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த உணவு யார் கையில் இருக்குதோ, யார் அதிகாரத்தில் இருக்கிறாங்கோ அவருக்கு மக்கள் பற்றி கவனமே வரல, அந்த உணர்வே வரல நெஞ்சில் அவருக்கு. உணவில்லாமல் பசியாக இருந்தால் என்ன பண்ணுறது? அது வேறு விஷயம். உணவிருந்து பசியாக இருந்தால் என்ன பண்ணுறது? ஏதோ ஒன்று பண்ணணும் தானே. இப்போது எல்லாமே நம்ம கையில் இருக்குது. இந்த உலகத்தில் மனிதனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதுக்கு எல்லாமே தீர்வு கொண்டு வர மாதிரி நம்ம கையில் எல்லா விதமான சக்தி நம்ம கையில் இருக்குது. செய்கிற மனிதன் மட்டும்தான் இல்லாமல் இருக்கிறான். எதுக்கு இல்லாமல் இருக்கிறான்னா, அவனுக்குள்ளே அது அங்கே இருக்குது, இது ஒன்றுன்ற உணர்வு அவனுக்கு வரல. இது தனி அது தனி. தொழில் நடத்துக்கிறாங்க எல்லாத்துலையும்.
வேற எல்லாமே தொழில் பண்ணிக்கலாம். பசியாக இருக்கிறப்போ தொழில் பண்ணால் எப்படி, தாகமாக இருக்கிறப்போ தண்ணி தொழில் பண்ண முடியுமா நாமன்னு கேட்குறேன். எல்லாமே நல்லா நடக்கிறப்போ தண்ணி கூட பாட்டிலில் ஊற்றி சேல் பண்ணிக்கலாம், பரவாயில்ல, மார்க்கெட் அது. தாகத்தில் சாகுறாங்க, அப்போ போய் தொழில் பண்ண முடியுமான்னு கேட்குறேன். தொழில் பண்ண அசிங்கம் தானே. இந்த அசிங்கம் உலகத்தில் நடந்தே இருக்குது. இந்த அசிங்கம் போகணுன்னா நான் என்ற நோய் போகணும் மனிதனுக்கு. நான் என்ற நோய் போகணுன்னா ஆன்மீகம் என்ற தன்மை வராமல் இந்த நான் என்ற நோய் போகாது மனிதனுக்கு.
சரி, இது தொடர்பாக ஒரு கேள்வி. இப்போ ஆன்மீகம்ங்கிற தன்மை வராமல் நோய் போகாது என்று சொல்கிறீங்க. ஆன்மீகம் என்றால் என்ன? அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
ஆன்மீகம்னா நான் ரொம்ப டெக்னிக்கலான ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருவேன் உங்களுக்கு. எதுக்குன்னா பலவிதமான தப்பான உணர்வு இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, நான் இங்கே உட்காந்துருக்கிறேன். இப்போது நம்ம மனநிலையில், நம்ம மனத்து எண்ணத்தில் இது நான், அது நீங்கள், இதை பற்றி சந்தேகமே கிடையாது. அது தனி ஒரு மனிதன், இது தனி ஒரு மனிதன், இதுக்கு ஒன்றும் விவாதமே இல்லை இதில். ஆனால் இதில் என்ன இருக்குதோ, இதில் என்ன இருக்குது, இந்த பூமியில் இருக்கிற மண்ணை தான் எடுத்து இந்த உடல் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இது இந்த பூமி தானே, வேறு எங்கேருந்து வந்தீங்களா?
இல்லை, இங்கே நான் I'm not an extra terrestrial.
இல்லையே, நீங்கள் இதே தானே. இல்லை, நீங்கள் இங்கே தானே. இப்போ ரெண்டு அதே பொருள் தான். ஆனால் இங்கே ஒரு மாதிரி நடந்துக்குது, அங்கே இன்னொரு மாதிரி நடந்துக்குது. இது பொருளுடைய தன்மை. பொருளுக்கு எப்பவுமே ஒரு வலயம் தேவை. வலயம் இல்லாமல் பொருள் இருக்க முடியாது. பொருள் என்ற தன்மைக்கு அந்த பொருள் தன்மை எப்படி வந்திருக்குதுன்னா ஒரு வலயத்தினாலே தான் பொருள் தன்மை.
வளைவுனா ஒரு ஃப்ரேம்னு சொல்கிறீங்க.
பவுண்ட்ரி தப்பா அது வார்த்தை?
இல்லை, சரிதான் சொல்கிறேன்.
நீங்கள் என் தமிழ் நீங்கள் சரி பண்ணி கொடுக்கணும் எனக்கு கொஞ்சம்.
நீங்கள் சொல்லுங்கள், நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள்.
இந்த ஒரு வலயம் என்றது இருந்தால் தான் பொருள் என்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு, இல்லைன்னா பொருள் இருக்க முடியாது. ஆன்மீகம் என்னன்னா இந்த வலயம் தாண்டி, பொருள் என்ற வலயம் தாண்டி எப்போ நீங்கள் உங்கள் உயிர்த்தன்மை உணர்றீங்களோ, அனுபவபூர்ணமாக நீங்கள் உணர்றீங்களோ, இப்போ இது ஆன்மீகம். இப்போ இங்கே உட்காந்தா இது தனி அது தனின்னு உணர்தான், இதுக்கு அதுக்கு எப்படி இருந்தாலும் போட்டி தான். என்னென்னமோ சொல்லிக்கலாம், தத்துவங்கள் சொல்லிக்கலாம். என்ன தத்துவம்னு சொன்னாலே ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரே ஒரு பழம் இப்போ இருக்குதுன்னா யாருக்குன்ற கேள்வி வந்துடும். இப்போ இந்த தன்மை தாண்டி, பொருள் தன்மை அடையாளம் தாண்டி எப்போ நீங்கள் எல்லாமே எனக்குள்ளே ஒன்றுன்னு உணர்றீங்களோ இது ஆன்மீகம். யோகான்னா இவ்வளோதான். யோகான்னா எல்லாமே இணைஞ்சிடுச்சு நமக்குள்ளே. நான் பிரபஞ்சன்றது தனியாக இல்லை, ரெண்டு ஒன்றா எப்போ உணர்றீங்களோ நீங்கள் யோகின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு உணர்வு ஒரு அளவுக்கானாலும் எல்லா மனிதனுக்குள்ளே வரணும். அதுலேயும் தலைவராக இருக்கிற மக்களுக்குள்ளே இந்த ஒரு எண்ணம், இந்த ஒரு உணர்வு வந்துருச்சுன்னா நானுன்றது இன்னொன்றுன்றது ரொம்ப தனியானதில்லை. ஏதோ இப்படி நடக்குது இப்போதுக்கு. இது மண்ணை பண்ணுற வரைக்கும் நிறைய பேருக்கு புரியல.
அப்போ தான் புரியுது, இதில் எல்லாம் நானும் ஒன்று கலந்து போக முடியும், நீ இப்போவே கலந்து போக முடியுன்ற உணர்வு கொண்டு வந்தால் இது ஆன்மீகம். எப்போ நிறைய பேருக்கு எது இறப்புக்கு அப்புறம் வருதோ, உயிரோடு இருக்கிறப்பவே இங்கே உட்காந்தப்பவே இந்த உணர்வு வந்துடுச்சுன்னா இப்போது உங்களுக்கு எந்த நீதி போதனை தேவையில்லை, என்ன செய்யணுமோ அது கட்டாயமாக செய்வீங்க. இது முக்கியமாக மக்களுக்குள்ளே வரணும். அதுலேயும் ஒரு அதிகாரத்தில் ஒரு தலைவனாக இருக்கிறவனுக்கு கட்டாயமாக வரணும். இந்த நோக்கத்தில் நிறைய செயல் செஞ்சுருக்கிறோம் எல்லா காலத்தில். இதே தான் புத்தர் எங்கே போய் உட்காந்தாங்க நீங்கள் நினச்சிக்கிறீங்க, காட்டில் உட்காந்தாங்க நீங்கள் எங்கேயோ இதில் கேலண்டரில் பார்த்துக்கிறீங்க. அப்படி இல்லை, போய் ராஜர் கூட உட்காந்தாங்க. எப்போ பார்த்தாலும் ஆஸ்தானத்தில் உட்கார்றாங்க. அப்போவும் எல்லாம் காமெண்ட் பண்ணாங்க, இவன் என்ன சன்னியாசின்னு சொல்லிக்கிறா, போய் ஆஸ்தானத்தில் உட்காந்துக்கிறான். நீ எதுக்கு உட்காந்துக்கிறான்னு அவனோட அந்த ராஜனுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்தால் எவ்வளவோ லட்ச பேர் எனக்கு நன்மை கிடைக்கும். கீழே இருக்கிறவங்க நன்மை வந்தால் அவனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இந்த நோக்கத்தில் போய் அங்கே உட்காந்துக்குவாங்க. கிருஷ்ணர் போனால் எங்கே போனாலும் ராஜாஸ்தானத்தில் தான் உட்காந்தாங்க. புத்தர் அதே தான் பண்ணாங்க. எல்லாரும் அதான் பண்ணுறாங்க. என்னத்துக்குன்னா அந்த ராஜனாக இருக்கிறவனுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் வந்துடுச்சுன்னா சுலபமாக எல்லாருக்கும் நடக்கும்ன்ற நோக்கத்தில்.
ஒரு அடையாளத்தை சுற்றி நம்மளை வைத்துக்கொள்ளும்போது மனம் நம்ம அங்கேயே சுற்றி வருது அப்படின்னு சொல்கிறீங்க வந்துட்டு. இப்போது உங்களோட டிசைபிள்ஸ்னு வச்சுக்கோங்க, ஒரு குரு என்ற ஒருத்தரை ஏற்றுக்கொண்டு விட்டாங்கன்னா அவங்களோட சிந்தனை அவர்களை சுற்றி தானே வருவான்.
சத்குரு நமக்கு இந்த யோகா மையம் நம்ம தாய் வீடு மாறினு நான் போது கணவன் கூட பிரச்சனை பண்ணிட்டீங்க, இப்போ ஓடி வந்தீங்க தாய் வீடு, தாய் வீடெல்லாம் கிடையாது.
நீங்கள் இருட்டை பற்றி சொன்னீங்க. இருட்டு தான் நிரந்தரமானது, இருட்டு தான் எட்டர்னல், வெளிச்சம் வந்து வந்து போகக்கூடியதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இருட்டு தான் நிரந்தரமானது அப்படின்னா அதிலிருந்து விலக்குவதற்கு எதற்கு ஒரு குரு தேவை நமக்கு வந்துட்டு?
வழங்குபவர்கள் Modfun from JFA, world class furniture.